Hi friends, today எபிசோடில் பாண்டியன் வந்து வீட்டுக்கு வராரு. கோமதி வந்து என்ன இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சரவணன் தப்பா சீக்கிரமாக வர சொன்னால் சரவணன் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு சரவணனும் அரசியும் வராங்க. அரசி வந்து சொல்லாதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாரும் சரவணனை விசாரிக்கிறாங்க, என்னாச்சு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அரசி வந்து அழுவுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து கேட்குறாங்க. ஸ்கூலில் யாரோ அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணனுங்க எல்லாருமே யாரும் உன்னை கிண்டல் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னதான் ஆச்சு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கேட்குறாங்க. சரவணன் வந்து சொல்றாரு, அரசி வந்து காலேஜ்னு சொல்லிட்டு தேட்டருக்கு போயிருக்கா, அதுவும் லவ் பண்ற பையன் கூட. அந்த பையன் யார் தெரியுமா, குமாரவேலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆறாங்க. அது வந்து சரவணனோட சட்டையை பிடிச்சி உன் தங்கச்சி நீ ஏன் ஏன்டா தப்பா பேசுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போய் அவளை தப்பா பேசுவேனாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செந்தில் வராரு, அரசியை வந்து விசாரிக்கிறாரு, கோவமாறாரு. மீனா வந்து சமாதானப்படுத்துறாங்க. கதிர் வந்து சொல்றாரு, உனக்கு அறிவே இல்லையா, போய் போய் அவனை தான் லவ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசி வந்து பாண்டியன் கிட்ட வராங்க. அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாண்டியன் வந்து அங்கே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பதறாங்க. Thank you.